அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ரம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ரம் அதி அற்புதமான ஒரு நல்ல நேரம் அல்லது ஒரு நல்ல காலம், ஏதோ ஒரு நல்லது நடக்கப் போகுது எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. இது நாள் வரையில் பொதுவாக விருச்சக ராசிக்கு குரு பகவான் நல்லவர், சுபஸ்தான அதிபதி, இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவன். யாரு? நீங்கள் விருச்சக ராசி ஆனாலும் விருச்சக லக்னமானாலும் இந்த குரு பகவான் உங்களுக்கு சுபஸ்தான அதிபதி, ரெண்டு அஞ்சுக்குடையவன். அந்த ரெண்டு அஞ்சுக்குடைய குரு ஏழிலே அமைந்து சிறப்பான முறையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைகின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, அதி அற்புதமான கால நேரம், நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இந்த குரு வக்ரம் அமைகிறது. உங்களுடைய கஷ்டங்கள் என்ன, உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்ன? அப்போ விருச்சக ராசி என்பர்களே, ஏழில் இருக்கக்கூடிய குரு பகவான், குருவுடைய பார்வை நேரடியாக பட்டது. சுபஸ்தான் அதிபதி இதுவரையிலும் உங்களை நேரில் பார்த்தாரு. இப்போ அவர் தன்னுடைய பார்வையை திருப்புகிறார். அதே சமயத்தில் சனி பகவானும் வக்ரகதியில் இருக்கின்றார். நிச்சயமாக இந்த சனியுடைய வக்ரம் ஒரு அறுபது முதல் எழுபது சதவிகித விருச்சக ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அப்போது ஒரு நல்ல உத்தியோகமோ நல்ல தொழிலோ நல்ல வருமானமோ உங்களுக்கு இருந்திருக்கும். அதை நீங்கள் விடுவித்திருப்பீர்கள், விட்டு விலகி இருப்பீர்கள், இழந்திருப்பீர்கள். அதை போல் எந்த நல்லதையெல்லாம் இழந்தீர்களோ, ஸோ நீங்கள் எதை இழந்தீர்களோ அதை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு விருச்சக ராசி நேயர்களே. சரி, ஒருவேளை கணவனை இழந்துட்டேன், அப்போ எனக்கு மீண்டும் கணவர் கிடைப்பார், அதே கணவர் கிடைப்பாருன்னா இல்லை, வேற கணவர் கிடைப்பாங்க. அப்போ இரண்டாவது திருமண யோகத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக எப்படி பார்த்தாலும் இந்த குருவுடைய வக்ர காலத்திலே விருச்சக ராசி என்பர்களே, எழுபது சதவிகித விருச்சக ராசி என்பர்களுக்கு இழந்தவற்றை மீண்டும் பெறக்கூடிய தருணம், குறிப்பாக நல்ல தொழில் அமையக்கூடிய காலம். கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே. நல்ல தொழில் அமையப்போகுது, நிலையான தொழில் அமையப்போகுது. மீண்டும் ஒரு நல்ல தொழில் அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது எனதருமை விருச்சக ராசி நேயர்களே.
அல்லது பிஸ்னஸ் கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கீங்க, ரீஸ்டார்ட் பண்ணுறீங்க, நல்லபடியாக நடக்கும். அல்லது ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அதுவும் நல்லது நடக்கும். அல்லது பிஸ்னஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, ரொம்ப டல்லாக இருக்குது, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருக்குது. அப்போ தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். இழந்தவற்றை மீண்டும் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் குருவுடைய வக்ரகாலம் அமைகிறது. எனதருமை தொழில் அமைப்பை சார்ந்த விருச்சகராசி நேயர்களே, அதே போலத்தான் சினிமா துறை, அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள். அப்போ சினிமா துறையை பொறுத்தவரையில் அதி அற்புதமான கால நேரம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, பிரிந்த குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேரும். பிரிந்த குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேரும். சினிமா துறையை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனைகள் தீரும். பசங்களுக்கு, பிள்ளைகளுக்கு அடுத்த நல்ல எதிர்காலம் அமையும். வருமானம் சிறப்பானதாக இருக்கும். தொடர்ந்து நல்ல உத்தியோகம், நல்ல அமைப்பு, நல்ல பதவி, இதுக்கெல்லாம் முயற்சி செய்திருக்கக்கூடிய சினிமா துறையை சார்ந்த அன்பர்களே, நிச்சயமாக அன்னை வாராகியின் அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். அம்பாளுடைய அனுகிரகத்தோடு உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். ஒரு சில அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுக்கு ஏற்படும். கவலை வேண்டாம் சினிமா துறையை சார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே. அப்போ இந்த குருவுடைய வக்ரம் தொழில் அமைப்பு சிறப்பாக உள்ளது, கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. அதே போல் வேலை வாய்ப்புகள், அப்போ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குது, அப்போ இதெல்லாம் நான் உடைச்சிட்டு திரும்பவும் வேலைக்கு போக முடியுமா? வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்கள். அதே போல தான் குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியங்கள், குறிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப பிரச்சனைகள் விலகும். அப்போ இந்த குரு பகவானுடைய வக்ரகாலம் எழுபது சதவிகிதம் வரை இந்த கால நேரத்தை விருச்சக ராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வளர்ச்சிக்கான காலமாக அமைகிறது. எனவே நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். பொதுவாக உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன வேண்டும், உங்கள்கிட்ட என்ன கேள்வி, அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.